Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் பெண்களுக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சரை பெட்டின்னு சொல்லுவாங்க, அதாவது மசாலா செட் பாக்ஸ் சொல்லுவாங்க, மசாலா பாக்ஸுன்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த அஞ்சரை பெட்டியை வந்து நான் எப்படி வந்து இன்றைக்கி நான் ரீஃபில் பண்ணி வைக்கிறேன், அதை எப்படி ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். டீட்டெயில்டாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நிறைய பேர் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே லைக்கும் பண்ணிடுங்க. இதெல்லாம் மறந்துடுறீங்க, ஸோ இதையும் பண்ணிடுங்க. அஞ்சரை பெட்டியை வந்து அட்லீஸ்ட் வந்து 3 வாரத்துக்கு ஒருக்க 4 வாரத்துக்கு ஒருக்க நல்லா சுத்தமாக கழுவிடுங்க. ஏன்னா கிச்சன்னாலே நமக்கு அஞ்சரை பெட்டி தான் வந்து ரொம்ப முக்கியம். அதில் வந்து நம்ம என்னென்ன பொருள்லாம் வந்து நம்ம ரீஃபில் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து எடுத்து சமைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறது நான் என்னென்ன பொருள் வச்சுருக்கேங்கிறத தான் உங்களுக்கு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு கடுகு வச்சுப்பேன். ஏன்னா நமக்கு எந்த டிஷ் செய்யணும் அப்படின்னாலும் கடுகு நமக்கு ரொம்ப முக்கியங்கிறதுனால கடுகு வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, இது ரெண்டுமே இப்போ வந்து உப்புமா இந்த மாதிரி எல்லாம் செய்கிறோம் அப்படின்னா கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு தேவைப்படும். சாம்பார் செய்கிறோம் அப்படின்னா கடுகு, சீரகம் நமக்கு தேவைப்படும். அதனால மெயினாக வந்து கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு நான் வச்சுருப்பேன். சீரகமும் வச்சுருப்பேன். ஏன்னா குழம்புக்கு தாளிக்கிறதுக்கு சீரகம் வேணும், ரசத்துக்கு வேணுங்கிறதுனால சீரகம் வச்சுருப்பேன். அதுக்கடுத்ததாக வந்து மசாலா பொடியில் மெயினாக என்ன வேணும்னு பார்த்திங்கன்னா சாம்பார் தூள் வேணும் நமக்கு. சாம்பார் வைக்கும் போது பெரிய பாக்ஸ்லேருந்து நம்ம சாம்பார் தூள் எடுத்து எடுத்து போட்டோம் அப்படின்னா ஈரக்கை பட்டுது அப்படின்னா சாம்பார் தூள் வந்து கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நான் மசாலா செட்லேயே வந்து ஒரு பவுலில் வந்து நான் சாம்பார் தூள் வச்சுப்பேன். அதுக்கப்புறமா பார்த்திங்க அப்படின்னா முக்கியமானது வந்து மஞ்சள் தூள். நம்ம சமையலில் வந்து டெய்லியுமே வந்து மஞ்சள் தூள் வந்து எல்லாத்துலேயுமே சேர்த்துக்கணும். ஏன்னா மஞ்சள் தூள் வந்து ஒரு கிருமி நாசினி. ஸோ நம்ம சமையலில் வந்து எல்லா பொரியலாகட்டும் சாம்பார் ஆகட்டும் எதுலனாலும் நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறது வந்து ரொம்பவே நல்லது. ஸோ அதனால் மசாலா செட்டில் வந்து நான் மஞ்சத்தூளும் வந்து கம்பல்சரியாக நான் வச்சுருப்பேன். இதுக்கு அடுத்ததாக பார்த்திங்க அப்படின்னா நமக்கு காரத்துக்கு வந்து போடுறதுக்கு ஒரு சில ஐட்டமுக்கு சாம்பார் தூள் போடுவோம், ஒரு சில ஐட்டமுக்கு நம்ம வரமிளகாய் தூள் தான் போடுவோம், அதாவது ரெட் சில்லி பவுடர் தான் போடுவோம். ஸோ அந்த ரெட் சில்லி பவுடரும் நான் ரீஃபில் பண்ணுவேன். இப்போ சாம்பார் தாளிக்கணும் அப்படின்னா நமக்கு சீரகம் வேணும். இப்போ சாம்பார் தக்காளி சாம்பார் வைக்கிறோம், இல்லை வேறு ஏதாச்சும் கிரேவி பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு அதுக்கு சீரகம் தேவைப்படுங்கிறதுனால நான் சீரகமும் வந்து இதில் வச்சுப்பேன். சீரகம் வந்து நிறையா கொட்டி வைக்காதீங்க, ஏன்னா அதோடய ஸ்மெல் போயிடும். அதனால் அது வந்து பாதியாக கொட்டி வச்சுக்கோங்க போதும். லாஸ்ட்டாக வந்து வரமிளகாய் தூள் ஃபில் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ என்னோடய அஞ்சரை பெட்டியில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, சாம்பார் பொடி, மஞ்சள் தூள், சீரகம், வரமிளகாத்தூள், இது எல்லாமே வந்து நான் எப்போவுமே ரீஃபில் பண்ணி வச்சுப்பேன்.
எப்போவுமே மசாலா செட்டை வந்து நல்லா நீட்டாக க்ளீனாக வச்சுப்பேன். அப்போ தான் வந்து கிச்சனே வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பொருள்லாம் மசாலா செட்டில் வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சமைக்கும் போது எடுக்கிறதுக்கு ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். அதனால் நான் இந்த பொருள்லாம் தான் மசாலா செட்டில் வச்சுருக்கேன். நீங்கள் என்னென்ன பொருள்லாம் மசாலா செட் பாக்ஸில் வச்சுருக்கீங்க அப்படிங்கிறத எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ இதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நான் சரவணா ஸ்டோர்ஸ் போயிருந்தப்போ குட்டி குட்டி ஸ்பூன் வாங்கியிருந்தேன். ஸோ இந்த மசாலா செட்டுக்கு தகுந்த மாதிரி குட்டி ஸ்பூன் எல்லாத்துலேயும் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு எடுத்து போடும்போது நமக்கு கையில் எடுத்து போட்டோன்னா ஈரமாக இருக்கும் சமைக்கும் போது. அதனால் இந்த மாதிரி குட்டி குட்டி ஸ்பூன் இதுக்காகவே இருக்குது. அந்த ஸ்பூன் போட்டு நீங்கள் சூப்பராக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா மசாலா செட் பாக்ஸ் வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.